Hi friends, welcome back Samigshaa vlog. Friends, இன்றைக்கி என்ன முக்கியமான ஒரு விஷயம், இந்த பாட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் கேனில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு திருப்பி அப்படியே வந்து நம்ம போட்டுடுவோம் இல்லையா, அப்படியே போட்டு போயிடும். ஆனால் அதை எடுத்து ரீயூஸ் பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் can பறக்கிறதுக்காகவே நிறைய பேர் இருப்பாங்க. இதை எடுத்து கொண்டு போய் மறுபடியும் இதுலேயே வந்து நமக்கு வாட்டர் can தண்ணி ஃபில் பண்ணி ரீசேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ண வைக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் என்ன பண்ணுவோம், தண்ணியை குடிச்சு கீழே போட்டுருவோம். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா அதை வந்து மறுபடியும் இது மாதிரி வந்துடும் இல்லையா. ஊதியாச்சுன்னா இப்படி வச்சு ஊதும்போது ஓப்பன் ஆகிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் can மூடி இருக்குல்ல, இதை வந்துட்டு கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டோம் அப்படின்னா இதுக்குள்ளே போயிடும் இல்லையா. இப்படி போன பிறகு இதை வந்து வெளியே எடுக்க முடியாது, ஸோ வரவும் செய்யாது. க்ரஷ் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னம்னா திருப்பி அவங்க யூஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அதனால் நம்ம அந்த மாதிரி வாட்டர் can வாங்கினோம்னா திருப்பி இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் கீழே போடுங்க.